எடப்பாடி செய்த துரோகம், திமுக கூட்டணியில் பிரேமலதா முடிந்தது டீலிங். தேமுதிக இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டும் என காங்கிரஸ் கட்சியில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகள் வரும் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதில் உச்சகட்டமாக திமுக பொதுக்குழுவில் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோன்று கருணாநிதி பிறந்தநாள் விழா அன்று விஜயகாந்த் மற்றும் கருணாநிதி இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார் பிரேமலதா. இப்படி திமுக பக்கம் நெருங்கி பிரேமலதா சென்று கொண்டிருக்கையில் மறுபக்கம் வரும் 2026 நடைபெற இருக்கும் ராஜ்யசபா தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் அதிமுக சார்பில் வழங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்து தேமுதிக அதிமுக கூட்டணி தொடர்கிறது என அதிமுக தெரிவித்திருந்தாலும் கூட்டணி குறித்து தேர்தலுக்கு 3 மாதங்களுக்கு முன்பு ஜனவரி மாதம்தான் முடிவு செய்வோம் என பிரேமலதா தெரிவித்துள்ளது. அதிமுக கூட்டணியில் தற்பொழுது தேமுதிக இல்லை என்பதை தெளிவுபடுத்திவிட்டார். இந்த நிலையில் எதற்காக அதிமுகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டு திமுக பக்கம் தேமுதிக செல்ல வேண்டும் என அரசியல் வட்டாரங்களில் விசாரித்ததில் பிரேமலதாவை நம்ப வைத்து எடப்பாடி செய்த மிகப்பெரிய துரோகம்தான் என கூறப்படுகிறது. மேலும் மு.க. ஸ்டாலினுக்கு சென்ற ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் தான் தேமுதிகவை திமுக பக்கம் இழுக்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. சமீபத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு ஒரு ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. அதில் அதிமுகவுடன் பாஜக இணைந்தது, மேலும் பாஜக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளில் தென் மாவட்டத்தில் வலுவாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் திருமாறன்ஜி போன்றவை இந்த கூட்டணியில் தொடர்வதால் திமுகவுக்கு மிகப்பெரிய சரிவை தென் மாவட்டத்தில் ஏற்படுத்தும் என்கிற ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. இந்த நிலையில் தேனி, விருதுநகர் போன்ற தென் மாவட்டத்தில் கணிசமாக சுமார் 2% வாக்கு வங்கி வைத்துள்ள தேமுதிக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றால் அது மேலும் திமுகவுக்கு தென் மாவட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற ரிப்போர்ட் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. இதன் பின்பே தென் மாவட்டத்தில் திமுகவின் சரிவை சரி செய்ய தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கி இருக்கிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ராஜ்யசபா சீட் தருகிறோம் என பிரேமலதாவுக்கு வாக்குறுதி கொடுத்து கூட்டணியை உறுதி செய்த எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் நாங்கள் ராஜ்யசபா சீட் தருகிறோம் என எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என எடப்பாடி பேசியது, இப்படி ஒரு ராஜ்யசபா சீட் தருகிறோம் என நம்ப வைத்து கூட்டணிக்கு அழைத்து தற்பொழுது அப்படி சொல்லவே இல்லை என துரோகம் செய்கிறாரே என எடப்பாடி மீது கடும் அப்செட்டில் இருந்தார் பிரேமலதா.
மறுபக்கம் திமுகவிடம் இருந்து உதவிகளுடன் கூடிய அழைப்பு. அதாவது விஜயகாந்திற்கு சொந்தமான ஆண்டாள் அழகர் கல்லூரி கடனால் ஏலத்திற்கு சென்றது. மேலும் ஆண்டாள் அழகர் கல்லூரி தற்போது நஷ்டத்தில் இயங்கி வருவதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் ஆண்டாள் அழகர் கல்லூரியை மார்க்கெட் விலையை விட அதிக விலைக்கு பிரேமலதாவிடம் வாங்கியிருக்கும் தனலட்சுமி கல்வி குழுமத்தின் உரிமையாளர் திமுகவை சேர்ந்தவர் என்றும், முதல் குடும்பம்தான் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும் பிரேமலதா குடும்பத்திற்கு உதவி செய்யும் நோக்கில் இருந்த டீலிங்கை முடித்தது என கூறப்படுகிறது. அந்த வகையில் ஒரு இக்கட்டான சூழலில் தனக்கு உதவி செய்த திமுக பக்கம் கூட்டணிக்கு செல்ல தயாராகிவிட்டார் பிரேமலதா என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.